வெற்றி வேட்பாளர் நாடாளுமன்ற தேர்தலிலே உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிடுகின்ற
நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்தின் வழிகாட்டியுமான அண்ணன் ஏ ராசா அவர்களே மற்றும் மாவட்ட செயலாளர் திரு ஜெகதீசன் அண்ணன் அவர்களே, எம்எல்ஏ திரு பிரபாகரன் அண்ணன் அவர்களே, என்ஆர் அண்ணன் அவர்களே மற்றும் இங்க இருக்கும் கழக நிர்வாகிகளும் கூட்டணி கட்சியின் நிர்வாகிகளும் அவர்களுக்கும் வணக்கம் தெரிவித்து இந்த மாலை நேரத்துல இவ்வளவு அழகான ஒரு எழுச்சி கூட்டத்துக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து இதே எழுச்சியோடு ஏப்ரல் 19ஆம் தேதி அன்று உதயசூரியன் சின்னத்துல வாக்களித்து எங்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் நமது மண்ணின் மைந்தர் மேனாள் அமைச்சர் அண்ணன் ஆ.இராசா அவர்கள் இப்பொழுது அருண் நேரு அவர்களுக்கு வாக்குகள் சேகரிப்பார்.
வணக்கத்திற்குரிய அரும்பாவூர் வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருங்குடி மக்களே, இந்த வாக்கு சேகரிப்பு நிகழ்ச்சியிலே முன்னின்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அருமை சகோதரர் ஜெகதீசன் அவர்களே, நகர கழகத்தினுடைய செயலாளர் சகோதரர் ரவிச்சந்திரன் அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர் பிரபாகரன் அவர்களே, கூட்டணி கட்சிகளின் சார்பில் கலந்து கொண்டிருக்கின்ற இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் சுரேஷ் அவர்களே, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ரமேஷ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஜெயராமன், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ரோவர் ஜெயசீலன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ரத்னவேல், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய சாபுதீன், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய குதரத்துல்லா, எம்ஜிஆர் கழகம், திராவிடர் கழகத்தினுடைய தங்கராசு சக்திவேல், இந்திய தொழிலாளர் கட்சியினுடைய PR ஈஸ்வரன் உள்ளிட்ட மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்புடைய முஜிபுர் ரஹ்மான், தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய ரவி, கிறிஸ்துவ நல்லெண்ண இயக்கத்தினுடைய ரீனோஸ் பாஸ்டின், தமிழக விவசாயிகள் தொழிலாளர் கட்சி நெடுஞ்செழியன், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி இளையப்பன், தமிழ் புலிகள் கட்சி வெற்றிமாறன், சிவசேனா கட்சி பரஞ்சோதி, கரும்பு விவசாயிகள் CIT உள்ள பல்வேறு அமைப்புகளுடைய நிர்வாகிகளே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள் அன்பிற்குரிய பாஸ்கரன் அவர்களே, வழக்கறிஞர் ராஜேந்திரன் அவர்களே, கழகத்தினுடைய மூத்த தலகர்த்தர் அச்சயகோபால் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் ஏன் தெரியுமா அருண் பேரை சொல்லல?
அவங்க அம்மா அந்த ஊர் தானே, அதனால அவர் இந்த ஊருக்காரு தானே, உங்க ஊர் தானே, அதனால அருண் நேரு பேரை சொல்லல. ஆனா இந்த தேர்தல் உங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை சொல்றேன். நான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு முன்னாடி பர்சனலா உங்கள்கிட்ட ஒன்று சொல்லிடுறேன். எந்த கட்சி அதிமுக இருக்கட்டும் எல்லாரும் இருக்கட்டும், 2006 2004ல இருந்து நான் மத்திய அமைச்சரா இருந்தேன், டெல்லியில கேபினட் அமைச்சரா இருந்தேன். கலைஞர் 2006ல ஒரு மைக் வேலை செய்யுது. கலைஞர் 2006ல முதலமைச்சர் ஆனார். 2006ல இருந்து 2009 வரைக்கும் நான் மத்தியில் அமைச்சர், தலைவர் கலைஞர் இங்க முதலமைச்சர், அரசாங்கம் இங்க இருந்துச்சு. இந்த அரசாங்கமும் அந்த அரசாங்கமும் இருக்கும்போதுதான் பெரம்பலூருங்கிற ஒரு ஊரை, பெரம்பலூருங்கிற ஒரு மாவட்டத்தை இந்தியாவுக்கே தெரியக்கூடிய மாவட்டமா மாற்றணும். என்ன காரணம்னா ஒரு மாநில அரசு மட்டும் இருந்தா சில திட்டங்கள் மட்டும் தான் கொண்டு வரலாம். மத்திய அரசாங்கம் மட்டும் இருந்தா மாநில அரசு நம்ம கோஆபரேட் பண்ணாது. இல்லையா? நல்லா கவனிங்க. திமுக ஆட்சி இங்க இருக்குல்ல, திமுக ஆட்சி இங்க இருக்குமா? ஆனா மத்திய அரசாங்கத்துக்கு மோடி அங்க இருக்காரு, நமக்கு செய்ய மாட்டேங்கிறாரு. அதே மாதிரி ஆட்சி நம்ம அங்க வந்து இங்க இல்லைன்னு வச்சுங்க, அப்பவும் அரும்பாவூர் பெரம்பலூர் ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த 2006ல இருந்து 2009 வரைக்கும் ரெண்டு ஆட்சியும் ஒரே மாதிரி இருந்ததுனால, கலைஞரும் மன்மோகன் சிங் அங்க இருந்ததுனால, நான் உங்க நாடாளுமன்ற உறுப்பினரா இருந்ததுனால, மத்திய அமைச்சரா இருந்ததுனால இந்த ஊருக்கு எல்லாம் நடந்துச்சு. அப்பதான் பூலாம்பாடிக்கு பெரிய கிணறு கொடுத்தோம், ஞாபகம் இருக்கா? அது வரைக்கும் தண்ணி தரல. பெரம்பலூர் ஃபுல்லா அப்பதான் காவிரி தண்ணி வந்துச்சு. இப்ப அது மாதிரி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. நம்ம அரசாங்கம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இங்கே இருக்கிறார். அவர் மத்திய ஆட்சியை மாற்றி காட்டி மோடியை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு இவரால் நியமிக்கப்பட்ட ஒரு பிரதமர் அங்கே வரப்போகிறார். அதுல நானும் நேருவும் அருண் நேருவும் நானும் நாடாளுமன்றத்தில் இருந்தா அந்த அரசாங்கமும் அரசாங்கம் எங்க அரசாங்கம் நம்ம அரசாங்கம், இந்த அரசாங்கம் நேரம் இருக்காரு. அப்போ என்ன கிடைக்கும் பூலாம்பாடிக்கு? அதுவும் அரும்பாவூரை தாண்டி போக முடியுமா? நாங்க நான் நேரு ஒரு தடவை சொன்னேன், கோயம்புத்தூர் வந்திருந்தாரு, சிஎம் மேடையில் வச்சுட்டே சொன்னேன், பெரம்பலூருக்கு கூட்டு குடிநீர் கொடுத்தாரு கலைஞர், இப்ப தண்ணி பத்தலனா பெரம்பலூருக்கு ஒரு 300 கோடி பணம் கொடுங்க, சிஎம் கொடுக்கறதுக்கு கஷ்டப்பட்டா கூட நீங்க வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சிரிச்சாரு. சொல்லிட்டு சொன்னேன், என்ன அரசியல் கொண்டு வந்தது நீங்க தான், நான் நன்றியா இருக்கேன். ஆனா உங்க மீசைக்கு யாரும் பொண்ணு கொடுக்கல பயந்துகிட்டு, பொண்ணு கொடுத்த ஊர் இந்த ஊர் தான், எங்க ஊர் தான், அதனால ஒழுங்கா தண்ணி கொடுத்துருக்கேன். நேர நேர பக்கத்துல முதலமைச்சர் பார்த்து கேட்டாரு, இதெல்லாம் உண்மையான்னு கேட்டாரு. ஆமாங்க, எனக்கு யாருமே பொண்ணு கொடுக்கல, அரும்பாவூர் தான் பொண்ணு கொடுத்தாரு.
அதனால உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. தம்பி அருண் இங்கே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து, அண்ணன் நேரு இங்கே அமைச்சராக இருந்து, அங்கே மத்திய அரசாங்கம் வந்து நம்முடைய அரசாங்கம் அமையுமானால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், பெரம்பலூர் மாவட்டம் சொர்க்க பூமி, சொர்க்க பூமி, சொர்க்க பூமி. அதுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன். ஆனா ஒண்ணு உங்கள்ட்ட எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன், ஆனா அதுக்கான சுயநலமான தேர்தல் மட்டும் அல்ல, இது நம்ம சுயநலம். புலாம்பாடி நல்லா இருக்கணும், அரும்பாவூர் நல்லா இருக்கணும், பெரம்பலூர் நல்லா இருக்கணும், நான் பிறந்த வேலூர் நல்லா இருக்குங்கிறது சுயநலம். ஆனால் உங்கள்கிட்ட பணிவா கேட்டுக்கிறேன், இது வரைக்கும் பேசுறது வேடிக்கையாக அல்ல. இந்த தேர்தல் அருண் நேருக்கான தேர்தல் அல்ல, பெரம்பலூர் தேர்தல் பெரம்பலூருக்கான தேர்தல் மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய தேர்தலுக்கு மட்டுமல்ல, இந்தியாவை காப்பாற்றக்கூடிய தேர்தல். அதனாலதான் நம்ம முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு குரல் கொடுத்திருக்கார், பார்த்திருப்பீங்க டிவியில, உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன், இந்தியாவை காப்பாற்ற உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். அப்ப இந்தியாவுக்கு என்ன ஆயிடுச்சு? 10 ஆண்டு காலமாக மோடி கையில குரங்கு கையில கொடுத்த பூமாலைமாங்கள, அந்த மாதிரி குரங்கு கையில கொடுத்த பூமாலை என்ன ஆகும்? குரங்கு கையில பெரிய பூமாலை கொடுத்தா வந்து பிரபாகரன் கழுத்துல போட்டு போவோம், அருண் பிச்சு சின்ன பண்ணாங்க. அந்த மாதிரி இந்தியாவை சின்ன பண்ணமாக்கி வச்சிருக்காங்க. கொடுத்த வாக்குறுதி எதையும் நிறைவேற்றல. அதை விட நான் ஓப்பனா சொல்றேன், மோடியை விட ஃப்ராட் யாருமே கிடையாது இந்தியாவில். எழுதி வச்சுங்க, நான் நேராவே சொல்லிருக்கேன் பார்லிமெண்ட்ல, இதுதான் கேஸ் போட்டா போடுங்க. வாயை திறந்தா போய் நான் ஆட்சிக்கு வந்தா 15 லட்சம் கொடுப்பேன்னாரு, கொடுக்கல. 2 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கனாரு, கொடுக்கல. விவசாயிகளுடைய உற்பத்தியை வருமானத்தை 2 மடங்கு ஆக்குவேன்னாரு, கொடுக்கல. அதெல்லாம் போகட்டும், ஒண்ணு செய்யல, அமைதியா இருந்தா கூட போகும். பார்லிமெண்ட்ல சொல்ற பொய் இருக்கு பாருங்க, நானே அசந்து போயிட்டேன். ஒரு தடவை சொன்னார், இப்ப பேசிட்டு இருக்கும்போது, என்னுடைய ஆட்சியில் 25 கோடி பேரை வறுமை கோட்டுக்கு கீழே இருந்து மேல கொண்டு வந்துட்டேன் அப்படின்ட்டார். மொத்த ஜனத்தொகையை 140, அதுல 25 கோடி பேரை மேல கொண்டு வந்துட்டாரு பார்லிமெண்ட்ல சொல்லிட்டாரு. எனக்கு தூக்கம் வரல, போய் நெட்ல தேடி பார்த்தேன். தேடி பார்த்தா வறுமை கோட்டுக்கு கீழே இருப்பவர்கள் யார் யாருன்னு ஒரு தகுதி போட்டிருக்காங்க. நிலமே இல்லாத ஏழைகள், வீட்டுல யாருக்குமே வேலை வாய்ப்பு இல்ல.